Guru Sukran life astrology.
இந்த வார ராசி பலன் கணித்து வழங்குபவர் ஜோதிட ரத்னா டாக்டர் வி கோவிந்தராஜன்.
மேசராசி அன்பர்களே, கேது 11ஆம் வீட்டில் வலுவாக இருப்பதால் எதையும் சாதித்து முடிக்கும் வல்லமை அடைவீர்கள். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களே, பூர்வீக சொத்தில் இருந்து பங்கை பெற்று பெறுவீர்கள். பரணி நட்சத்திரக்காரர்களே, அஷ்டமத்து சனியால் சில குழப்பங்கள் ஏற்படும். கன்னி பெண்கள் கல்வியில் ஏற்றம் பெறுவீர்கள். கிருத்திகை நட்சத்திர அரசியல்வாதிகளே, புதியவர்களை நம்பி பெரிய முடிவுகளை எடுக்க வேண்டாம். வியாபாரிகளுக்கு ஏற்றமான வாரம் இது. உங்களுடைய அதிர்ஷ்டமான தேதிகள் 7, 8, 13. அதிர்ஷ்ட எண்கள் 2, 6. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் பிரவுன். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. ரிஷபராசி நேயர்களே, தடைகளை கண்டு துவள மாட்டீர்கள். திருமண காரியங்கள் கைகூடி வரும். கிருத்திகை நட்சத்திர பெண்களே, தாங்கள் விண்ணப்பித்துள்ள நிறுவனங்களிலிருந்து வேலைக்குண்டான அழைப்புகள் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களே, உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் கைகூடும். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களே, உங்களுடைய கடின உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். அரசியல்வாதிகள் மக்களுடன் நன்கு பழகுவீர்கள். உத்தியோகஸ்தர்கள் உயர்வு கிடைக்கும். வியாபாரிகளுக்கு ஏற்றமான பலன் கிடைக்கும். உங்களுடைய அதிர்ஷ்ட தேதிகள் 7, 9, 10. அதிர்ஷ்ட எண்கள் 4, 6. அதிர்ஷ்ட நிறங்கள் பிஸ்தா பச்சை, ரோஸ். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. கோபத்தை கட்டுப்படுத்தும் மிதுனராசி நேயர்களே, புதன் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் எடுத்த காரியங்கள் அனைத்தும் ஜெயம் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களே, காதலில் திருப்பங்கள் உண்டாகும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களே, பழைய விஷயங்களை பற்றி எதையும் பேச வேண்டாம். குரு நாளில் இருப்பதால் சிறிது குழப்பம் வந்து தீரும். அரசியல்வாதிகள் நிர்வாகிகளால் நல்வழிப்படுத்தப்படுவீர்கள். மக்களிடையே நல்ல பெயர்கள் எடுப்பீர்கள். உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு உயர்வு உண்டு. மொத்தத்தில் ஏற்றம் பல காற்றிருக்கும் வாரம் இது. உங்களுடைய அதிர்ஷ்ட தேதி 7, 12, 13. அதிர்ஷ்ட எண்கள் 5, 6. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள், பழுப்பு, நீலம். அதிர்ஷ்ட திசை வடக்கு. கலகலப்பாக பேசும் கடகராசி நேயர்களே, செவ்வாயும் சூரியனும் சாதகமாக உள்ளதால் எதிலும் வெற்றி கிடைக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் பேச்சில் நிதானம் தேவை. அரசியல்வாதிகள் அனுகூலமான வாரம் இது. ராகு, கேது மற்றும் சனி சாதகமற்ற நிலையால் பிரச்சனைகளில் சிக்க நேரிடும். கன்னி பெண்கள் கல்வியில் ஏற்றம் பெறுவீர்கள். வியாபாரிகளுக்கு ஏற்றமிகு வாரம் இது. உங்களுக்கு அதிர்ஷ்டமான தேதிகள் 8, 10, 13. அதிர்ஷ்ட எண்கள் 5, 6, 9. அதிர்ஷ்ட நிறங்கள் பிஸ்தா பச்சை, பிரவுன். அதிர்ஷ்ட திசை வடக்கு. எதையும் கண்டு துவளாத சிம்மராசி நேயர்களே, புதனும் சுக்கிரனும் சாதகமாக இருப்பதால் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். மகர நட்சத்திரக்காரர்களே, உடல்நிலையில் ஆரோக்கியத்தை சற்று கவனிக்க வேண்டும். முயற்சிகள் அனைத்தும் கைகூடும். பூர நட்சத்திரக்காரர்களுக்கு தடைப்பட்ட திருமணம் சுபகாரியங்கள் அனைத்துமே வெற்றிகரமாக முடிப்பீர்கள். கன்னி பெண்கள் உத்தியோகத்திலும் கல்வியிலும் உயர்நிலையை பெறுவீர்கள். வியாபாரிகளுக்கு ஏற்றமான வாரம் இது.
அரசு உத்தியோகத்தில் உள்ளவர்கள் மேலதிகாரிகளின் ஆதரவுகளை பெற்று வெற்றி நடை போடுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான தேதிகள் 6, 9, 12. அதிர்ஷ்ட எண்கள் 2, 5, 7. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் சிகப்பு, மஞ்சள், ஊதா. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. உண்மையையே பேசும் கன்னிராசி நேயர்களே, சனி மூன்றில் உலவுவதால் சிந்தித்து செயல்படுவீர்கள். உத்திர நட்சத்திரக்காரர்களே, உத்தியோகத்தில் ஏற்றம் பெறுவீர்கள். அஸ்த நட்சத்திர பெண்களே, கல்வியில் ஏற்றம் கிடைக்கும். காதலில் திடீர் திருப்பங்கள் ஏற்படும். அரசியல்வாதிகளே, சிலருடன் உள்ள மோதல் போக்கால் வெற்றிகளை நிர்ணயிப்பதில் சில காலதாமதங்கள் ஏற்படும். வியாபாரிகளே, உங்கள் வியாபாரத்தை நவீனமயமாக்குவீர்கள். மொத்தத்தில் இந்த வாரம் உங்களுக்கு ஏற்றமிகு வாரமாகவே அமையும். உங்களுடைய அதிர்ஷ்ட தேதிகள் 7, 9, 12. அதிர்ஷ்ட எண்கள் 2, 5. அதிர்ஷ்ட நிறங்கள் பச்சை, ப்ளூ. அதிர்ஷ்ட திசை வடக்கு. துளாராசி நேயர்களே, பாக்கியாதிபதி புதனும் ராசியாதிபதி சுக்கிரனும் சாதகமாக இருப்பதால் எதிலும் வெற்றி உண்டாகும். சித்திரை நட்சத்திரக்காரர்களே, சிந்தித்து செயல்படுவீர்கள். விசாக நட்சத்திரக்காரர்கள் வியாகுலம் உண்டாகும். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்பட வேண்டிய நேரம் இது. கல்வியில் சிறந்து விளங்குவீர்கள். காதல் தடுமாற்றங்கள் வந்து போகும். அரசியல்வாதிகள் மோதல் போக்கை கைவிட நேரிடும். வியாபாரிகள் வியாபாரத்தை சற்று கவனம் தேவை. உத்தியோகம் பார்ப்பவர்கள் உத்தியோகத்தில் இருக்கும் சில பிணக்குகள் தீரும். மொத்தத்தில் இது சீர்மிகு வாரமாகும். உங்களுடைய அதிர்ஷ்ட தேதி 8, 10, 12. அதிர்ஷ்ட எண்கள் 2, 5. அதிர்ஷ்ட நிறங்கள் நீலம், பச்சை, வெள்ளை. அதிர்ஷ்ட திசை வடக்கு. உண்மையை நேசிக்கும் விருச்சிக ராசி நேயர்களே, குரு வலுவாக உள்ளதால் பணப்புழக்கம் அதிகரிக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். புதியவர்களை நம்ப வேண்டாம். கன்னி பெண்கள் கல்வியில் மட்டும் கவனம் செலுத்தவும். வியாபாரிகள் வியாபாரத்தில் முன்னேற்றம் காண்பீர்கள். உத்தியோகம் பார்ப்பவர்கள் உங்களுடைய உத்தியோகத்தில் இருக்கும் இடர்களை எல்லாம் களைவீர்கள். அரசியல்வாதிகள் கோஷ்டி பூசலிலிருந்து முன்னேறுவீர்கள். மொத்தத்தில் இந்த வாரம் உங்களுக்கு ஏற்றமிகு வாரமாக இருக்கும். உங்களுடைய அதிர்ஷ்ட தேதிகள் 9, 10, 12. அதிர்ஷ்ட எண்கள் 3, 5, 7. அதிர்ஷ்ட நிறம் நீலம், பிரவுன். அதிர்ஷ்ட திசை வடக்கு. தனக்கென தனிப்பாதை அமைத்துக் கொள்ளும் தனுராசி நேயர்களே, கௌரவ பதவிகள் உங்களை தேடி வரும். பிதுராதி சொத்துக்கள் கிடைக்கும். செவ்வாய் ராசியிலேயே இருப்பதால் சில சங்கடங்கள் வந்து செல்லும். மூல நட்சத்திரக்காரர்களின் தடைப்பட்ட திருமண பேச்சுவார்த்தைகள் தடையின்றி நடக்கும். பூராட நட்சத்திரக்காரர்கள் ஆடை ஆபரணங்களை வாங்குவீர்கள். உத்திராட நட்சத்திர வியாபாரிகள் வியாபாரத்தை சிறப்பாக செய்வீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். அரசியல்வாதிகள் போராட்டங்களில் முன்னிலை வகிப்பீர்கள். மொத்தத்தில் இது போராட வேண்டிய வாரம் இது. உங்களுடைய அதிர்ஷ்ட தேதிகள் 9, 10, 12. அதிர்ஷ்ட எண்கள் 3, 5, 7. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள், ஆரஞ்சு, ஊதா. அதிர்ஷ்ட திசை வடக்கு. மன்னிக்கும் குணம் கொண்ட மகர ராசி நேயர்களே, சனியும் குருவும் வலுவாக உள்ளதால் உங்களுடைய பலம் பலவீனம் எது என்று உணர்ந்து செயல்படுவீர்கள். அவிட்ட நட்சத்திர பெண்கள் கல்வியில் ஏற்றம் பெறுவீர்கள். திருவோண நட்சத்திரக்கார உத்தியோகஸ்தர்களின் மேலதிகாரிகளின் ஆதரவுகளால் நன்றாக வேலை செய்வீர்கள். உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு உத்தமமான காலம் இது. உங்களுடைய அதிர்ஷ்ட தேதிகள் 7, 8, 9. அதிர்ஷ்ட எண்கள் 3, 5, 7. அதிர்ஷ்ட நிறம் பிரவுன், நீலம். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. முன் உதாரணமாக வாழ்ந்து காட்டும் கும்பராசி நேயர்களே, செவ்வாய் சாதகமாக இருப்பதால் செயல்திறன்கள் அதிகரிக்கும். சதய நட்சத்திரக்காரர்களுக்கு சில சங்கடங்கள் வந்து செல்லும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு குரு 8இல் மறைந்திருப்பதால் உங்கள் பற்றிய விமர்சனங்கள் சற்று அதிகரிக்கும். அரசியல்வாதிகள் ஆதங்கத்துடன் இருப்பார்கள். உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு உதவிகள் கிட்டும். கடன்கள் தீர்க்க ஏற்றமான வாரம் இது. உங்களுடைய அதிர்ஷ்ட தேதிகள் 7, 10, 12. அதிர்ஷ்ட எண்கள் 3, 5. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பழுப்பு, நீலம். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. நற்சிந்தனையுடைய மீனராசி நேயர்களே, செவ்வாய், ராகு மற்றும் குரு உங்களுக்கு சாதகமாக உள்ளதால் உங்கள் கை ஓங்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நோய்களிலிருந்து பூரண குணம் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் உத்தியோகத்தில் ஏற்றம் பெறுவர். ஆன்மீகத்தில் நாட்டம் உண்டாகும். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் அரசு சார்புடைய நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு பெற ஏற்றமிகு வாரமாகும். அரசியல்வாதிகள் அனுசரணையாக நடந்து கொள்ள வேண்டிய வாரம் இது. உங்களுடைய அதிர்ஷ்ட தேதிகள் 7, 10, 12. அதிர்ஷ்ட எண்கள் 6, 7. அதிர்ஷ்ட நிறங்கள் மஞ்சள், வெளிர் நீலம். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு.
குரு சுக்கிரனின் வார ராசி பலன்கள் இனி உங்கள் கையில்.
உங்க ஜாதகம் நேரம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுமா?
Guru Sukran life astrology.